பட்டு ஓகே, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதனால நான் இதை இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டேன். இப்போது ரீல்ஸ்லாம் போட ஸ்டார்ட் பண்ண அப்போ தான் வாங்கினேன். ஏன்னா எல்லாரும் நினைப்பாங்க, எல்லாரும் ஓல்டு மாடல் ஓல்டு மாடல்னு அது வாங்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து எப்பயுமே என்னோடய சாய்ஸ் வந்து யூனிக்காக தான் இருக்கும். எப்பயும் அப்படி தான். நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக செலக்ட் பண்ணுவேன். யாரை மாதிரியும் நான் பண்ணக்கூடாது அப்படி தான் நினைப்பேன். நான் எப்பயும் யூனிக்காக இருக்கணும். துர்கானா துர்கா ஸ்டைல் தான் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எப்பயும் இருப்பேன். யார் மாதிரி பார்த்து ஏதோ பண்ண மாட்டேன்னா. அப்படியே எல்லாரும் ஏன் ஓல்டு மாடல் இந்த ஜல் ஜல் கொலுசு இருக்குல்ல, அதுதான் நான் வச்சுருந்தேன்னா. அப்புறம் ஜல் ஜல் கொலுசு எல்லாம் வச்சுருக்கும் போது எல்லாரும் என்ன இவ பழைய காலத்தில் இருக்க மாதிரிலாம் கொலுசு போட்டிருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து அதுதான் நான் லைக் பண்ணுவேன். எல்லாரும் போடாமல் இருக்காங்கன்னா எனக்கு அதான் பிடிக்கும். அது மாதிரி தான் நான் லைக் பண்ணுவேன். அதனால் இது பழைய மாடல், இது ஓல்டு மாடல், இது நல்லா இருக்காது, இது வந்து ட்ரெண்டிங்காக இல்லை, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் பண்ணுவேன். அது ஒரு ட்ரெண்டாக நாம் மாற்றுவோம். ஓகே ஓகே, ஹாய். நீங்கள் செம்ம அழகாக இருக்கீங்க. நீங்கள் எங்கேயாவது வேலை செய்கிறீங்களா? டீச்சரா? இல்லைங்க. ஹாய் அக்கா, ரொம்ப ரொம்ப அழகாக பேசுகிறீங்க, அழகாக இருக்கீங்க, மகிழ்ச்சி, குரல் அழகாக இருக்குது, மேலும் மேலும் வெற்றி கிடைக்கும், வாழ்த்துக்கள். Thank you mister Mani Anusha, thank you. ஆடியில் செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவர் தான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவர் தான், சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சே மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர். ஓகே, பாடிட்டேன் மிஸ்டர் அமாவாசை. ஓகே. உங்களால் மற்றவங்க சிரிக்கிறாங்க என்றால் நீங்கள் ரொம்ப ரொம்ப லக்கி கேர்ள் அக்கா, மகிழ்ச்சி. Thank you mister Mani. Subscribe பண்ணுங்க நண்பர்களே. Thank you mister Ramesh. புதிதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் அழகு பார்த்து கவிதை சொல்லாமல் எனக்கு உள்ள கவிதை அருவியாக கொட்டுது. அதை முதல் எழுத நினைக்கல. எங்க என்னங்க காமெடி, அது எழுத நினைக்கையில் சொல்ல நெட்டு இல்லாமல் போகுது. Okay okay, super super, thank you. Hair style க்யூட்டாக இருக்குது மயில். Thank you, thank you mister Ganesh. Please subscribe பண்ணிடுங்க சொல்லிட்டீங்களா? Thank you mister Bharath. இதய துடிப்பு என்பதே நிமிஷத்துக்கு 80, உன்னை பார்க்கும் போது தான் 100 மடங்கு கூடுவது. வெக்கம் பாதி சொர்க்கம் பாதி மாறி மாறி வந்து போகுதா? Thank you. உங்கள் பல்லு ரொம்ப அழகாக இருக்கு. Thank you mister Rajesh.
What would you like to say the girls of Uttar Pradesh? I think you should tell the girls of Uttar Pradesh that they should learn nature and culture like you. Okay, no comments. <laughs> Hi, Mr. Selva. Hi, your voice cute. Thank you. நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன், அழகி என்பேன். அது நம்ம strawberry. <laughs> Thank you so Michael, so sweet. You girls know Telugu? I know very well, but people speak in Tamil. Okay, Telugu தர்றவங்க தெலுங்கு, தமிழ் தர்றவங்க தமிழ். இதில் என்ன இருக்குது? ஓகே மேடம், என் மெசேஜ் படிக்க மாட்டீங்க. அச்சோ. ஹாய் மிஸ்டர் கண்ணன், உங்கள் மெசேஜ் படிக்கல. Okay, sorry. நீங்கள் ஒரு ஃபேன்ஸ் கிளப் ஆரம்பிங்க, நாங்கள்லாம் ஜாயின் பண்ணிக்கிறோம். Okay mister Rajesh. <laughs> Okay, thank you. ஏன் ரசிகர்களின் கோரிக்கை ஏன் செய்யவில்லை என புரியலையே. ஹாய் அதிகாலை கனவே, என் வாழ்வில் என்றும் அழியாத ஒரு அழகிய நினைவே. How are you? இனிய காலை வணக்கத்தோடு உன்னை வரவேற்பதில் மகிழ்ச்சி. எப்படி இருக்கு இன்றைய நிகழ்ச்சி? போதுமா உன்னை வர்ணித்தது நான் எழுதிய புகழ்ச்சி. Thank you mister Chinna. Thank you mister Chinnadurai. Okay, ரொம்ப நல்ல சிம்பிளான சொல்யூஷன் சொல்லிட்டீங்க. உங்களையே நானும் பின்தொடர்கிறேன் அன்பு தோழி துர்கா. Okay, thank you. நீங்களே சுற்றி பார்க்குற மாதிரி எனக்கும் எல்லாம் பாண்டிச்சேரி பக்கம் வாங்க. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாங்க வரேன். ஹலோ, உங்கள் டைரெக்டாக பேசணும் துர்காதேவி, நானும் வரேன்னு தோணுச்சு. சரி, okay. Hi mister Rakesh, good morning. எனது உயிரே எனது உயிரே சாங் டெய்லியுமா?